வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் குண்டடங்கிற ஏரியா லொக்கேட்டாக இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 16 கிலோமீட்டர்லேயே லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. உங்களுக்கு கட்டோட பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 to 200 அடி பக்கம் வருங்க. என் தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16 to 17 வயசு வருங்க. எல்லாமே நாட்டு மரங்க. எல்லாமே நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறுங்க, சர்வீஸுங்க, ஒரு போர்வெல் இருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாயிங்க. எல்லாமே ஒரே வயசுடைய நாட்டு மரங்க. ஒரு 16 to 17 வயசு வருங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர் டு தாராபுரம் பைபாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. குண்டடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டருங்க. காப்பாருங்க எப்படி இருக்குது. இதே அந்த கூட்டு கிணறுங்க. சப்பு ஓடிட்டு இருக்குதுங்க. ஒரு கிணறுங்க, ஒரு போர்வெல், ஒரு சர்வீஸ் கூட்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் கூட்டுங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஓனர் தங்குற மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. லேபர் தங்குற மாதிரி ஒரு சின்ன ஒரு சிம் ஷீட் போட்ட வீடு ஒன்று இருக்குதுங்க. கூலிங் ஷீட் போட்டதுங்க. அந்த ஓனர் தங்குற மாதிரி வீடு பார்த்தீங்கன்னா டார்ச் வீடுங்க. மரம் எல்லாம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 to 200 அடி பக்கம் வருங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இது அந்த வீடுங்க. இது ஒரு வீடுங்க. இது பார்த்தி இது ஒரு வீடுங்க. கிழவு சைடு இருக்கிறது வந்து டார்ச் வீடுங்க. இது அந்த டார்ச் வீடுங்க. நீட்டாக கட்டிக்கிறாங்க. நம்ம வாங்கினா வீடு கட்ட வேண்டிய வேலை இல்லைங்க. 2 வீடு வந்துடுங்க. மொத்த ஏரியா வந்து 1.5 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்ச மாதிரி விலை பேசலாங்க. ஒரு ரேட் கொஞ்சம் அதிகமாக தெரியல. என்ன காரணம்னா உங்களுக்கு வந்து பைபாஸ் இங்கேருந்து பக்கங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60 ரூபாய்க்கு வந்து விலை முடிஞ்சிருக்குதுங்க காடு. மொத்த ஏரியா வந்து 1.5 ஏக்கராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.